வணக்கம். புதுக்குரல் ராமமூர்த்தி ஆகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒரு குறளை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய அதாவது இன்றைய நாளில் மது என்பது எந்த அளவுக்கு மோசமாக நிலைக்கு போய்க் கொண்டிருக்கிறது என்பதை குறித்து ஒரு புதுக்குறள் ஒன்றை இயற்றியுள்ளேன். அட்டிய நறுநீர் அயர்க்கம் இழிவரவு தானே அழியும் மாலைய வாய என்பது இதன் குறள். அட்டிய நறுநீர் அயர்க்கம் இழிவரவு தானே அழியும் மாலைய வாய என்று ஒரு குறள். அதாவது வடிகட்டிய நீர் போன்ற கள் என்ற மது அருந்துவதால் தன் குடும்பத்தை கவனிக்காது பலரின் பழி சொல்லுக்கு ஆளாகி துன்புறுகின்றான். அது மட்டுமின்றி நோயாலும் அவமானத்தினாலும் தானே வெட்கிழு வெட்கி தலை குனிந்து அழியும் தன்மைக்கு ஆளாகிறான் என்பது இந்த குறளுடைய பொருள். அதாவது இன்றைய நாளில் மது என்பது எந்த அளவுக்கு மோசமாக போய் கொண்டிருக்கிறது என்பதனை குறித்து தான் இந்த குறள். இன்றைக்கு எல்லா நிலைகளிலும் டாஸ்மார்க், அதாவது பார் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஏழ்மையான நிலையில் இருப்பதற்கு ஒரு பகுதியாகவும், நடுத்தர மக்கள் ஒரு பகுதியாகவும், மேன்மை உயர்ந்த உயர்தர இந்த மக்கள் ஸ்டார் ஹோட்டல், இந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் வழக்கங்கள் அதிகமாகி இன்றைக்கு நாடு மோசமான நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது. இது பார் நாடா பாரத நாடா என்பதே தெரியவில்லை. அந்த அளவுக்கு மோசமாக போய் கொண்டிருக்கின்றது. இதனால் இளைய தலைமுறையினர் மிகவும் பாதிக்கப்படுகின்றனர். எப்படி என்று சொன்னால், ஒரு தன்னுடைய பிள்ளை, ஒரு ஆண்மகன் ஒரு குடிகாரனாக ஆகிவிட்டான். அவனை திருத்த வேண்டும் என்று சொன்னால் ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொடுத்தால் அவர் திருந்தி விடுவான் என்ற நோக்கத்தில் பெரியவர்கள் முடிவு செய்கின்றார்கள். இது மிகப்பெரிய தவறு. எப்படி என்று சொன்னால், தாய் தந்தையர் கண்டித்து அவனை திருத்த வேண்டும், அல்லது சம அக்கம்பக்கத்தினர் திருத்த வேண்டும், அல்லது அவர் உறவினர்கள் திருத்த வேண்டும், அல்லது உடன் பிறந்தவர் திருத்த வேண்டும். இவர்களெல்லாம் திருத்தாமல் கட்டிய மனைவி ஒரு பெண் வந்து தான் அவனை திருத்த வேண்டும் என்று சொன்னால் இது மிக மிக கொடுமையான ஒரு விஷயம். அந்த பெண் வந்து தான் இவனை திருத்தி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நிர்பந்தத்தை இந்த சமுதாயத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது பெற்றோர்கள் தான் இதனை பற்றி சிந்திக்க வேண்டும். ஸோ நம்முடைய பிள்ளையை நாம் அதை போல் கொடுப்போமா என்கின்ற எண்ணம் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் வர வேண்டும். ஆக இந்த சிந்தனைகள் எல்லாம் மாற வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய குடும்பத்தில் உள்ள தன்னுடைய குழந்தைகளை நாம் தான் மாற்ற வேண்டும்.
நம்ம மாற்றி திருத்தி தான் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும். அதை விடுத்து விட்டு திருமணம் செய்து கொடுத்தால் பிள்ளை சரியாகி விடுவான் என்று சொல்லி திருமணம் செய்து கொடுத்தால் அவன் கொஞ்ச நாளைக்கு இருப்பார். அப்புறம் மீண்டும் என்ன செய்வார்? ஏதாவது குழம்பு சரியில்லை, அது சரியில்லை, இதில்லை என்று அவங்களோட வீக்னஸ் பாயிண்ட்டை கண்டுபிடித்து மறுபடியும் இவர் குடிக்க ஆரம்பிச்சிடுவார். அப்போ குடிக்க ஆரம்பிக்கும் என்ன ஆகும்? மீண்டும் அவர்கள் குடும்பத்தை குழப்பம். அப்போ அந்த பெண்ணுக்கு மேலும் செலவு. ஆக இது போன்ற நிலைகளை எல்லாம் இன்றைக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடாது என்பதனை வலியுறுத்தி தான் இந்த குரலை இயற்றியுள்ளேன். நன்றி, வணக்கம்.